மாநிலம் முழுவதும் பரவலான தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் நோக்கில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் இயங்கும் சிட்கோ தற்போது திருவள்ளூர், திருநெல்வேலி, திருவாரூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் நான்கு புதிய தொழிற்பேட்டைகளும், கடலூர் மாவட்டம் மருதாடில் அரசு மானியத்துடன் புதிய தனியார் தொழிற்பேட்டையும், கோயம்புத்தூர் மாவட்டம் கிட்டாம்பாளையம் அறிஞர் அண்ணா கூட்டுறவு தொழிற்பேட்டையில் உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கியும், காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டையில் பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமும், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உணவு பதப்படுத்துதல் குழுமத்திற்கான பொது வசதி மையம் என ஆக மொத்தம் ரூபாய் அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று நான்கு கோடி மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு திட்டப் பணிகளை திறந்து வைத்தமைக்கும், காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டையில் தொழிலாளர் தங்கும் விடுதி, ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை சிட்கோ தொழிற்பேட்டையில் வேளாண் பொருட்கள் உற்பத்தி சார்ந்த தொழில் முனைவோர்க்காக பதினேழு புள்ளி ஒன்பது ஐந்து ஏக்கரில் மேம்பாட்டுப் பணிகள், பதினெட்டு தொழிற்பேட்டைகளின் உட்கட்டமைப்பு வசதி மேம்பாட்டிற்கு என ஆக மொத்தம் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பிலான இருபது திட்டப்பணிகளை அடிக்கல் நாட்டியமைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.